உங்கள் தனாதிபதி கூட 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் சேருது. அவரே 9ஆம் அதிபதியாக வரார் சுக்கிரன். அப்போ குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்க்கை மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை கொடுத்து லட்சுமி யோகம் மாதிரி கொடுத்துருங்க. ஆனால் நிறைய கன்னிராசிக்காரங்க கடன் வச்சுருக்காங்க. இந்த இஎம்ஐயில் மாட்டிக்கிறது, இந்த கடன் அடைக்க முடியாமல் சீட்டு கட்ட மாட்டிக்கிட்டது. இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? நிறைய பேர் பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா இல்லையா, இன்னும் கையில் ஆஃபர் லெட்டர் வரலன்னு சொன்னவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியது. இப்போல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை முடிச்சுட்டு இன்னும் கிடைக்கிறது ரீதியாகவும் வரல, கோச்சாரம் வரல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஏன் அவசரப்படுறீங்க, சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் எங்கே கிடைக்கும்? ஆனால் அதே இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்களோ அந்த கம்பெனி முக்கிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10ல் 2 கிரகங்கள் குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கு. இது ஒரு கேள்வி ஒருத்தன் கேட்டாங்க, 10ல் குரு பதவி பறிபோகுமா அப்படின்னு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். கன்னிராசி அன்பர்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல செய்யும் அற்புதம் என்ன? ஏன் அற்புதம் அந்த வார்த்தை பயன்படுத்துறோம்னா, உங்கள் தனாதிபதி கூட 7ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் சேருது. அவரே 9ஆம் அதிபதியாக வரார் சுக்கிரன். அப்போ குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்க்கை மிகப்பெரிய ஒரு செல்வ செழிப்பை கொடுத்து லட்சுமி யோகம் மாதிரி கொடுத்துருங்க. ரெண்டுமே செல்வத்துக்கு அதிபதி, ரெண்டுமே சந்தோஷத்துக்கு அதிபதி. வாழ்வில் நடக்கிற அனைத்து சுகமான விஷயத்துக்கு இவங்க ரெண்டு பேர் தேவை. என்ன, ஒருத்தர் தேவகுரு, ஒரு அசுரகுரு. உங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு செய்கிற விஷயத்தை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல கன்னிராசிக்காரங்களை பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் பேச போகிறேன். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 2ஆம் அதிபதி 7 மற்றும் 4 சம்மந்தப்படும் பொழுது தொழில் ரீதியாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. எத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா பிஸ்னஸில் ஒரு புரிதல், ஏதோ சின்ன பாயிண்ட்டை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது தெரிஞ்சிருந்தா இருக்க, இந்த கான்டாக்ட் நம்பர் கிடைக்கல, இந்த விஷயம் கிடைக்கல, சின்னதாக கடுகளவு தாங்க இருக்கும். இன்னைக்கு கிடைச்சப்ப அப்படியே லைஃப் மாறும். அப்போ புரிதல் ஏற்படுகிற காலகட்டம் வந்தாச்சு. புது கான்டாக்ட் கிடைக்கும். பிஸ்னஸை டெவலப் பண்ணக்கூடிய வழிவகைகள் இருக்குது. பிஸ்னஸில் காம்படிட்டர் விலக, அதாவது எதிரியாக மாதிரி இருந்தவங்க விலக போகிறாங்க. இதை விட சீப்பஸ்ட்டு உங்களுக்கு ரேட்டில் கிடைக்கும், நல்ல ப்ராஃபிட் வைக்கலாம். அப்படி கம்ப்ளீட்டாக மாறிடும். இப்போ புதுப்பிக்க தோணும், என்வாயன்மெண்ட்டை மாற்றலாம், டிசைனிங் கொடுக்கலாம், ஒரு லைட்டிங் மாற்றலாம், விளம்பர பலகைகள் போடலாம். இப்படி பல ஐடியாஸுகள் வர ஆரம்பித்தாச்சு. இதில் உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்குது. வேலைங்கிற பாயிண்ட்டு வேறு, அது நான் அடுத்து வரேன். வேலைக்குன்னா நம்ம மற்றவங்கள்ட்ட சம்பளம் வாங்குறது, அது அடுத்த விஷயத்துக்கு வரேன். அடுத்து குடும்ப ரீதியாக ஒரு முக்கிய முடிவு. குடும்பத்தில் ரெண்டாம் அதிபதியை குருவும் சேர்ந்து பார்க்குறனால குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி, கையிருப்பு பணம் உண்டு. சொல்லும் சொல்லுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வருது. இப்போ நம்ம பேசுகிறோம், அந்த பேச்சுக்கு மரியாதை கொடுத்து கேட்கணும், இல்லைன்னு நம்மளும் கரெக்டாகவும் பேசணும் இல்லையா?
அப்போ அந்த ரெஸ்பெக்ட்டு எல்லாமே வரும். கையிருப்பு பணம் வரும். கையில் பணம் வந்த உடனே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை கடன் அடைக்கணும். ஏன்னா நிறைய கன்னிராசிக்காரங்க கடன் வச்சுருக்காங்க. இந்த இஎம்ஐயில் மாட்டிக்கிறது, இந்த கடன் அடைக்க முடியாமல் சீட்டு கட்ட மாட்டிக்கிட்டது. இப்போ என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? இந்த கடன் அடைக்கிறதுக்காக நிறைய ப்ராப்பர்ட்டி நகையெல்லாம் விற்றது உண்டு. உண்மையாகவே ஏதோ ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஒரு சிலருக்கெல்லாம் விற்று தான் கொடுக்க சொல்லியிருக்குது வேறு. இப்போ கடனை குறைக்க வேண்டிய காலகட்டம். இப்போ அடுத்த அசட்டை வாங்க வேண்டியது வெயிட் பண்ணணும். இது அப்படியே பாயிண்ட்டை பாருங்கள். இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ இதே ராசிக்கு தான் வீடு, இடம், வண்டி, வாகனம் அதை பற்றி மைண்ட் ஓட்டி வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு வாங்குறாங்களோ இல்லையோ போய் போய் பார்த்துட்ருப்பாங்க. இப்போ கையில் காசு வந்தவொடனே ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு சொத்து வாங்குறதா கடன் அடைக்கிறதா, இது வந்து ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அது ஜாதக ரீதியாக பார்த்து தான் தெளிவு வரணும். இப்போ கடனே இல்லைங்க, ஆனால் கையிருப்பு பணம் இருக்குன்னா அப்போ சொத்து பார்க்கலாம். அப்போ சொத்து சம்மந்தப்பட்டது பார்த்துட்டு அடுத்த அதுவும் லோன் போட்டு தான் வாங்கணும். அங்கேயே லோன் வந்துடும். இப்போ லோனும் வீடும் ஏதோ ஒன்று மாறி மாறி நடக்கும், அது பார்த்து தான் பண்ணணும். மாணவர்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. மாணவர்களுக்கு படிப்பு ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் உண்டு, அங்கீகாரம் கிடைக்கக்கூடியது, உங்களுக்கு புரிதல் ஏற்படும். நிறைய பேர் ஹாஸ்டல் தங்கி படிக்கிறது, வெளிநாடு சென்று படிக்கிறது, ஒரு அதெல்லாம் நல்லாயிருக்கும். படிக்கிற என்வாயன்மெண்ட்டு இப்போ தான் உங்களுக்கு நல்லபடியாக செட் ஆகுதுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்குமா இல்லையா, இன்னும் கையில் ஆஃபர் லெட்டர் வரலன்னு சொன்னவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியது. இப்போல்லாம் சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, வேலை முடிச்சுட்டு இன்னும் கிடைக்கல, அவங்களுக்கு வேலை கிடைக்கிற சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ வரேன், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், இந்த பாயிண்ட். ஆனால் ஆல்ரெடி வேலை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆல்ரெடி வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்க வேலை செய்யும் இடத்தில் போன சில மாதங்களாக என்ன வேலை செய்தீர்களோ அதே வேலையை இன்னொரு வகையாக திருப்பி செய்ய வேண்டி வரும். ரிப்பீட் ஆகும். ஒன்றா ஒரு கிளைண்ட் ஏக் பண்ணிங்கன்னா இப்போ அதே ஒர்க்கை கிளைண்ட் பி பண்ண வேண்டி வரும். பட் இதில் ரிப்பீட்டட் ஒர்க் மாதிரி இருக்கும். இன்னொன்று இருக்கிற ஒர்க்லேயே கொஞ்சம் மாற்றி கொடுங்கன்னு திருப்பி வரும். அப்போ செய்த வேலையை திருப்பி செய்யக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அது செஞ்சு தான் ஆக வேண்டும். வேலை சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். இப்போ அவசரப்பட வேண்டிய காலகட்டம் அல்ல ஃபஸ்ட்டு இதில். ஆனால் வருமான ரீதியாக நல்லாயிருக்கும். இந்த நேரத்தில் சம்பள உயர்வுகள் எதிர்பார்க்க முடியாது. பட் இருக்கிற வேலை அங்கீகாரத்துக்கு உறுதி கொடுக்கலாம். இதில் இன்னொன்று வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைகள் போன டைம் எந்த கண்ட்ரி போனோமோ அதே கண்ட்ரி போக வேண்டி வரும். இப்போ ஒருத்தர் சொல்ல வேலையை விட்டுட்டு சர்ச் பண்ணலாமான்னு கேட்டார். அவர் ஜாதக ரீதியாகவும் வரல, கோச்சாரம் வரல. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஏன் அவசரப்படுறீங்க, சனி வக்ரம் பெறும் காலகட்டத்தில் எங்கே கிடைக்கும்? ஆனால் அதே இதுக்கு முன்னாடி எந்த கம்பெனியில் வேலை பார்த்தீங்களோ அந்த கம்பெனியில் கூப்பிட்டா போங்க. இல்லை முன்னாடி எந்த கம்பெனி சம்மந்தப்பட்ட ஒரு ஜாப் நேச்சர் பண்ணி அதே சம்மந்தப்பட்டதுனா போங்க. ஆக வேறு சம்மந்தப்பட்டது போக வேணாம்னு சொல்லியிருக்குது. அப்போ இந்த வேலைக்கு போகிற மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரைட், நான் ஹெல்த்தை பற்றி, பூர்வீகத்தை பற்றி, அந்த வம்பு வழக்குகள் அதை பற்றிலாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி செக் லீஃப் சம்மந்தப்பட்டது, இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, ஃபோனில் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கும். நிறைய பேர் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, அந்த நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்க மாட்டுவாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சட்ட சிக்கல்கள் யாருக்காவது இருந்தால் இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணி சால்வ் ஆக வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. 8ஆம் அதிபதி 7ல் வந்திருக்கிறனால இப்போ என்னென்னா காம்ப்ரமைஸுக்கு சரியான காலகட்டங்கள். பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகளும் சுபமாக முடிந்து உங்களுக்கு அடுத்த வகையில் போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இப்போ பேசணும்.
இப்போ கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டிய காலகட்டம் உங்களுக்கு தான். ஏன்னா இன்றைக்கி சில மாதங்கள் நல்லா இருக்குது. இப்போ சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டாலோ இல்லை குரு சுக்கிரன் நினைவு மாறிட்டாலோ திருப்பி பழையபடி வந்துடும். அப்போ நேரத்தில் விட்டு கொடுத்து உங்களுக்கு காரியத்தை சாதித்து கொள்ள சரியான காலகட்டமாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நேரம். இப்போ உங்கள் லக்னத்தில் செவ்வாய் வந்தால் கொஞ்சம் கோபங்கள் வருங்க. டக்கு டக்குன்னு கோபம் வர மாதிரி இருக்கும். நீங்கள் பர்ஃபெக்டாக இருப்பீங்க, மற்றவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தெரியும், ஆனால் சொல்ல முடியாத சூழ்நிலை, கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய காலகட்டமே. இப்போ உறவுகள் வகையில் தாய் தந்தையர், இப்போ சொந்த பந்தத்தில் உறவுகள்லாம் புதுப்பிக்கும். ஆல்ரெடி இருந்த உறவுகள்லாம் திருப்பி வரும். இப்போ கணவன் மனைவி நிறைய பேர் சண்டை போட்டவங்களை திருப்பி சேரக்கூடிய ஜாதகம், இப்போ ரீயூனியன் ஆகிறாங்க. பிரிந்த குடும்பங்கள் என்னடா வாழ்க்கை அது பார்ப்போம் அப்படின்னு இப்போ தான் மீண்டும் ரீ பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க ஆகுது. ஆனால் ஒரே பதில், எவ்வளோ பெரிய சண்டை இருந்தாலும் திருப்பி சேர்ந்து வாழ இறைவன் ஒரு வாய்ப்பு கொடுப்பான். அதில் புரிதல் ஏற்பட்டால் நிச்சயமாக மீண்டும் வாழக்கூடிய அம்சம் உண்டு. அதை பார்க்கலாம். பொதுவாகவே சனி இந்த நேரத்தில் உங்கள் ராசியை பார்க்குறார். உங்கள் ராசிக்கு சனி வக்ரம் பெற்று பார்க்கும்போது அப்போ இந்த இடத்துல ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும். 5ஆம் இடம் தான் குழந்தை. குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு இப்போ தான் நம்ம புதுசாக சம்பாரித்து கொடுக்கணும், குழந்தைக்கு சேர்த்து வைக்கணும், குழந்தை சம்மந்தமாகன்னு ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த சில மாதங்களாக ஒரு சில நல்ல படிப்பினை கிடச்சிருச்சா, நம்ம பட்ட கஷ்டம் நம்ம குழந்தைகளுக்கு வரக்கூடாது, நம்ம பண்ண விஷயம் குழந்தைகள், இந்த மாதிரி ஒரு சிந்தனை வருங்க. ஆனால் அது ஒரு நல்ல சிந்தனையாக தான் இருக்கும். அதற்குண்டான வழிவகைகள் என்னவோ அதற்குண்டான தயாராகுங்கள். இதுதான் பதில். உங்களுக்கு லாபம் இல்லாத இடத்துல ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். லாபம் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வரணும், இல்லை சந்தோஷம் இருக்கணும், இல்லை ஒரு கருத்து பரிமாற்றம். சும்மா ஒரு இடத்துல வேலையும் இல்லை பணமும் இல்லை ஆனால் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கான்டாக்டே பெரிய பெரிய கான்டாக்டாக இருக்கும். கன்னிக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வளர்ச்சியாக பெரிய கான்டாக்டில் கிடைக்க வேண்டியது. ராசிக்கு சிறப்பம்சமே அதுதான். டக்குன்னு ஃபோனை போட்டு எல்லாத்தையும் பேசி சால்வ் பண்ணக்கூடியது, கான்டாக்ட் டெவலப் பண்ணக்கூடியது. இவங்க முடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் கால சூழ்நிலைக்காக எப்படி இருந்தால் கூட பொறுமையாக இருந்து வேறு பக்கம் ட்ரை பண்ண வேண்டிய காலகட்டமே. இதை பாருங்கள். இந்த நேரத்தில் பெட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டு தோணும், விவசாயம் சம்மந்தப்பட்டு, சினிமா துறையினர் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. பேங்கிங் செக்டார் இதெல்லாம் இந்த ஃபீல்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டு நிறைய பேருக்கு இப்போ ப்ராசஸ் பண்ணலாம். சரி, இப்போ முக்கிய குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10ல் 2 கிரகங்கள் குரு சுக்கிரன் சேர்ந்துருக்கு. கேள்வி ஒருத்தன் கேட்டாங்க, 10ல் குரு பதவி பறிபோகுமா அப்படின்னு. 10ல் குரு இருந்தால் பதவி மாறும்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். கல்யாணமாகாத பேச்சுலராக இருந்தால் கல்யாணமாகும், வேலை இல்லாதவங்களாக இருந்தால் வேலை கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். அப்போ தாத்தா பாட்டி ஆகாதவங்க தாத்தா பாட்டி ஆக போகிறாங்க. அப்போ பதவி மாறும். நான் ஆல்ரெடி இருக்க பொசிஷன் இருக்க முடியாது. அப்போ திருப்பி அப்படி தான் மாற்றணும் புரிஞ்சுக்கணுமே தவிர நம்ம ஏன் நெகட்டிவாக திங்க் பண்ணணும், பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். ஜாதக கட்டம் தசாபுத்தி நமக்கு பாசிட்டிவாக வேலை செய்யட்டுமே. அப்போ நெகட்டிவ்ங்கிறது ஹெல்த் பேராமீட்டரில் அதுதான் அவேர்னஸ் சொல்லணும். மற்ற எல்லாமே நெகட்டிவாக ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணால் மட்டும் தான் நம்ம திங்க் பண்ணணும். ஜோதிடர் சொன்னால் கேட்டுக்கோங்க, நீங்களே திங்க் பண்ணிக்க வேண்டாம். ஹெல்த் வைஸ் மட்டுங்க இப்போ தான் மூட்டு சம்மந்தப்பட்டது, கால் மூட்டு சம்மந்தப்பட்டது பார்க்கணும். கழுத்து வலி, முதுகு வலின்னு இப்போ வந்து நிற்கும். ஒரு சிலர் காது வலி அப்படிங்கிறது, ஏன்னா அந்த மூன்றாம் பாவம் சம்மந்தப்பட்ட நிறைய பாதிப்பு ஏற்படுது. இதை சரி பண்ணுங்கள். இதுதான் கொஞ்சம் கவனிக்க வேண்டிய காலகட்டம். பட் இது டெம்பரரி, இது சரியாகக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப கொலஸ்ட்ரால் லெவல் தான் கொஞ்சம் cholesterol level, weight level increase ஆகிட்டு இருக்கு. ஆக மொத்தம் இது ஒரு மாறுதலுக்கு உட்படும் என்பதை மாற்றுக்கருத்தில். சரி, புதுசாக பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.